இதுக்கு என்னங்க பேர்? என்ன அதுக்கு என்ன பேர்? நாய் தான். கவுண்டமணி கல்யாணத்துக்கு வந்த பிறகுதான் எனக்கு பொண்ணு கொடுத்தவங்களும் என்னை நம்பினாங்க.
இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் தலைவர்களும் பார்த்து பயப்படுற ஒரே தலைவர் அண்ணன் கவுண்டமணி அவர்கள் தான். மறக்க முடியுமா? அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இந்த கூப்பிட்டு வச்சு செய்யறதும் இதான் போல. இதில் சீரியஸ் எடுத்து சிரித்து சந்தோஷம். நான் இப்போ நானே கேட்கலாம் சார், என்னை ஏதாவது கலாய்ச்சிட்டு போடுங்க சார் அப்படின்னு கேட்கலாம் தான் ஆசையாக இருக்குது. தயவு செஞ்சு பேசும்போது என்னை ஏதாவது கலாய்ச்சிருங்க, சந்தோஷப்படுவேன் நான். இந்த கூப்பிட்டு வச்சு செய்யறதும் இதான் போல. இதில் நான் முதல்ல இந்த ஃபங்க்ஷனுக்கு ஏன் வந்தேன் அப்படின்னா, சவுந்தர் நண்பர் அவருக்காக வந்தேன். ஆனால் எனக்கு அவனை ரொம்ப நாளாக தெரியும், ரொம்ப துடிப்போடு இருக்கிற ஒரு பையன். நானும் அடிக்கடி துடிப்பை குறைச்சக்கூடாதுன்னு சொல்லுவேன். பட் ஆனால் சாங்ஸ் பார்த்தேன், நல்லா இருந்தது சவுந்தர். அண்ட் ஆனால் முக்கியமான காரணம் வந்து நான் கவுண்டமணி சாரோட பெரிய ஃபேன். நான் அவர் இது வரைக்கும் நான் நேரில் பார்த்ததில்லை. ஸோ அவர் நேரில் பார்க்கணும் ஆர்வத்தில் நான் வந்தேன். நான் ஒரே ஒரு அவர் பர்த்டேக்கு விஷ் பண்ணேன். சார், என் பேர் விஜய் சேதுபதி, இப்போ நான் நடிச்சிட்ருக்கேன் சில படங்களை, உங்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சார் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த டைட்டில் ஃபஸ்ட் ஃபஸ்ட் கேட்கும்போது எல்லாரும் சொன்னது அதே தான். கண்டிப்பாக இப்பயும் சரி எப்பயும் சரி கவுண்டமணி சாரை வந்து ரீப்ளேஸ் பண்ணவே முடியாது. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று. ஆனால் அவர்கிட்ட இருக்க இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, அவர் யாரை வேணால் கலாய்க்கலாம், அதை யாருமே சீரியஸாக எடுத்துக்கவே மாட்டோம். சீரியஸாக எடுத்து சிரித்து சந்தோஷம். நான் இப்போ நானே கேட்கலாம் சார், என்னை ஏதாவது கலாய்ச்சிட்டு போடுங்க சார் அப்படின்னு கேட்கலாம் தான் ஆசையாக இருக்குது. தயவு செஞ்சு பேசும்போது என்னை ஏதாவது கலாய்ச்சிருங்க, சந்தோஷப்படுவேன் நான். ஸோ அவர் பேச்சை கேட்க தான் வந்திருக்கோம். நானும் அதுக்கு தான் வந்திருக்கேன். ரொம்ப நேரமாக காத்துட்ருக்கேன். ஸோ அதனால் சீக்கிரம் பேசி நான் உட்காந்து இந்த படத்துக்கும் இயக்குனருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். சுசி சார் சொன்ன மாதிரி முதல் படம் தயார் த தர தயாரிப்பாளர் வந்து கடவுள் தான் எல்லாருக்குமே சரி. ஸோ அவருக்கும் என்னோடய வாழ்த்துக்கள். ட்ரெய்லர் நல்லா இருந்தது. என்னோடய சஜஷனாக நான் இங்கே சொல்லலாம்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் லென்த் கம்மியாக இருக்கலாம்னு தோணுச்சு. பட் ட்ரெய்லர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. முழுக்க முழுக்க கவுண்டமணி சாரை பார்த்துட்டு இருந்தேன், ரசிச்சுட்டு இருந்தேன், சந்தோஷமாக இருந்தது. இந்த படம், இந்த டைட்டில் கவுண்டமணி சார், இதுக்காகவே கண்டிப்பாக நானும் இந்த படத்தை ஃபஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக எல்லாரையும் போல் படம் சீக்கிரம் திரைக்கு வரட்டும். அதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். நன்றி. Thank you so much.
நன்றி நடிகர்னு சொன்னதுக்கு. எண்பத்தி ரெண்டில் நிழல் தேடும் நெஞ்சங்கள்னு ஒரு படம். அதில் நான் அசிஸ்டன்ட் டைரக்டரு. கவுண்டமணி சாரை போய் பார்க்கணும்னு நிவாஸ் சொல்கிறாரு. கவுண்டர்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசிட்டு வா அப்படின்னு எண்பத்தி ரெண்டில் சொன்னார். இன்றைக்கும் பயமாக இருக்குது.
இந்த தலைப்பு வைக்கிறதுக்கே ஒரு தன்னம்பிக்கை வேணும். எனக்கு வேறு எங்கும் கிளைகள் கிடையாது. நான் ஒரே ஒரு நாயர் மெஸ் தான் இருக்கும், ஒரே ஒரு அங்கண்ணன் கடை பிரியாணி தான் இருக்கும். அது மாதிரி உலகத்தில் கவுண்டமணின்னா கவுண்டமணி தான், அதுக்கு மேலே வேறு இது கிடையாது. எனக்கு கல்யாணம் எண்பத்தி ஒம்பதில் கல்யாண பத்திரிக்கைக்கு வீட்டுக்கு போயிருக்கேன். ஹாலில் உட்காந்து வா ராம்தாஸ் அப்படின்னாரு. உட்காந்து பக்கத்தில் ஒரு நாய் உட்காந்துது. இன்றைக்கும் சிரிப்பு வருது. இதுக்கு என்னங்க பேர்? என்ன அதுக்கு என்ன பேர்? நாய் தான். அது ஒரு பேர் வச்சு அதை வேற ஞாபகம் வச்சு கூப்பிட்டுன்னு கிடக்கணுமா? இது என் ஒய்ஃபு கிட்ட கல்யாணம் ஆனும்போது ரிசப்ஷனுக்கு வந்தார். கவுண்டமணி கல்யாணத்துக்கு வந்த பிறகுதான் எனக்கு பொண்ணு கொடுத்தவங்களும் என்னை நம்பினாங்க. ஓ டைரக்டர் தான் போல இது. அப்புறம் செந்தில் வந்தார, ஓ ஓகே ஓகே பரவாயில்ல, நல்ல இடத்துல தான் பொண்ணு கொடுத்துருக்குறோம். அங்கே வந்தோடனே இவரை பார்த்தோன்னே என் ஒய்ஃபு சிரிச்சிட்டாங்க. காரணம் என்ன, இந்த நாய் ஜோக் சொல்லியிருந்தேன் அம்மா இந்த மாதிரின்னு. அது ஏன் சொல்ல வரேன்னா, வாழ்க்கையில் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு நேரத்தில் ஒரு ஒரு கஷ்டம் வரும். அந்த கஷ்ட நேரத்துலெல்லாம் நீ டிக்ஷனரி மாதிரி கவுண்டமணி சார் டைலாக் வச்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கை ஈஸியாக இருக்கும். உலகத்தின் பிரதமர் மந்திரிக்கும் கஷ்டம் இருக்கும், ஜனாதிபதிக்கும் கஷ்டம் இருக்கும், சிஎம்முக்கும் கஷ்டம் இருக்கும், எதிர்கால சிஎம்முக்கும் கஷ்டம் இருக்கும். ஆனால் எல்லாருக்குமே சகல ரோக நிவாரணி கவுண்டமணி தான். ஃபார்ட்டி நைன் ஓ படம் பார்த்துட்டு என்னென்ன பொழந்து கட்டிங்க, எல்லா கட்சிக்காரனும் வருவானே, வரட்டும் பார்த்துக்கலாம். இன்னொன்று இந்த இளைஞர்களுக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், ஏன்னா எனக்கு அறுபது வயசு ஆயிடுச்சு, அதனால் சொல்கிறேன். கவுண்டமணி சார் மாதிரி ஒரு ஹாலிவுட் ஸ்டைலில் வாழணும். பணம் சம்பாதிக்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது, யார் வேணால் சம்பாரிச்சிடலாம். அதுவும் நடிகர்களுக்கு நிறைய பணம் வரும். அவரை மாதிரி ஸ்டைலாக வாழணும். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவர்கிட்ட. அப்புறம் எந்த நேரத்துலையும் நகைச்சுவை உணர்வு. உதயகீதத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டே நாளில் நடிச்சு கொடுத்தாரு. அந்த லூனாவில் தெரு தெருவாக பிச்சை எடுப்பார், அப்புறம் லூனாவில் போய் எடுப்பார், அப்புறம் உண்டியல் கட்டிடுவார். தாய் அண்ணா நகரில் அண்ணா நகர் மரத்தில் உண்டியல் கட்டியாச்சா, இதெல்லாம் அவராக போட்டது. எப்படியாவது அசோக் நகரில் ஒரு பிளாட் வாங்கணும்னு அப்போ அது மாதிரி எந்த நேரத்துலையும் நகைச்சுவை உணர்வு சொல்லிக்கிட்டே போகலாம். அவரை பார்த்து இவரை பார்த்து ஒரு வணக்கம் சொல்லிட்டு போகிறது தான் நான் வந்தேன். அது ஒரு இன்னும் ஆரோக்கியத்துடன் நீண்ட நாள் இருந்து தம்பி சொன்ன மாதிரி இளைஞர்கள் கூடயும் நடிச்சிட்டிங்கன்னா அவங்களுக்கு ஒரு டானிக்காக இருக்குன்றது என்னுடைய தனிப்பட்ட வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.
இந்த இயக்குனர் பேசும்பொழுது, கணபதி பாலமுருகன் அவர்கள் பேசும்போது சொன்னார், எனக்கு வேறு எங்கும் கிளைகள் கிடையாது அப்படின்ற தலைப்பு நான் ஒரு தயக்கத்தோட வச்சேன்னு சொன்னார். நீங்கள் தயங்க வேண்டிய தேவையே கிடையாது. எப்படி எனக்கு வேறு எங்கும் கிளைகள் கிடையாதுன்னு நீங்கள் ஒரு ஆழமான ஒரு தலைப்பு வச்சீங்களோ, அது மாதிரி அண்ணன் கவுண்டமணி மாதிரி இந்தியாவிலே ஒரு நடிகன் கிடையாது, ஒரு நடிகர் கிடையாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் தலைவர்களும் பார்த்து பயப்படுற ஒரே தலைவர் அண்ணன் கவுண்டமணி அவர்கள் தான். மறக்க முடியுமா? அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா. இப்பயும் ஒன்று சொல்லுங்க, இப்போ ஒன்று சொல்லுங்க, உடனே அது கவுண்டர் அடிச்சிருவாரு. உடனே என்கவுண்டர் தான், கவுண்டர்லாம் கிடையாது, என்கவுண்டர். அதுக்கு மேலே நம்ம ஒன்றும் பேசவே முடியாது. ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த ட்ரெய்லரு. நல்லா பரபரப்பாக ஒரு சீரியல், ஒரு ஊர் திருவிழா மாதிரி இருக்குது இந்த படம் பார்க்கும்போது. அதுவும் சரியான காலகட்டத்துக்கு இந்த படம் வருது, சரியான காலகட்டத்துக்கு இந்த படம் வருது. கண்டிப்பாக உஷ்ணத்தை கலப்பும், கண்டிப்பாக உஷ்ணத்தை கலப்பும். கிட்டத்தட்ட இருபத்தி மூணு இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி அவர் நடித்த படத்தில் நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை செஞ்சுருக்கேன். அன்னைக்கு நான் பார்த்தப்ப இருந்த அதே உற்சாகத்தோடையும் அதே தெனாவட்டோடையும் கம்பீரமாக இருக்கார். இந்த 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 படம் இவ்வளவு குவாலிட்டியாக இருக்கிறதுக்கு காரணம் இந்த படத்தோட ஒளிப்பதிவாளர். அவருக்கு முதல் என்னோட பாராட்டுகள், கண்ணன் சார். ஏன்னா அழகாக இருக்கிற எல்லாத்தையும் மேலும் அழகாக காட்டுறது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி இந்த படத்தில் சவுந்தர், என் படத்தில் நடிச்சிருக்க தம்பி, அவனுக்கு ஒளிமயமான எதிர்காலம் இருக்குது. ஒரு நம்ம ஊர் பொண்ணு மாதிரி ஒரு அழகான கதாநாயகி, ஒரு வெற்றி பட வெற்றி பெறக்கூடிய எல்லா தகுதியும் இருக்கக்கூடிய ஒரு படமாக, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு திருவிழாவாக இருக்க போகிற ஒரு படமாக இது இருக்குன்றது என்னன்னா, நான் கீழே இருக்கும் பார்க்கும்போது அவ்வளோ எனர்ஜியாக எனக்கு இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது இருந்துச்சு. ஸோ அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ணா, நீங்கள் நல்லா இருக்கணும்.
இன்னும் நிறைய படங்கள் நீங்கள் எடுக்கணும். ஏன்னா வசனம் எழுதும்போது கூட வந்து ஏதோ இவர் சொன்னார், இருட்டு கடை அல்வா, நிறைய திருட்டு கடை அல்வா இருக்குது, அதே மாதிரி சாயல் இல்லை. ஆனால் அந்த ஒரிஜினல் வரும்போது அதோட வீரியம் தெரியத்தானே செய்யும். அந்த வீரியத்தை நான் இன்னைக்கு பார்த்தேன். அந்த வீரியத்தை நான் இன்னைக்கு பார்த்தேன். ஸோ அண்ணனை வாழ்த்துறதுக்கு வந்திருக்கிற அத்தனை கலைஞர்களுக்கும் என்னோட நன்றியை சொல்லி விடைபெறேன். அண்ணனை வாழ்த்துறதுக்கு எனக்கு வயசு இல்லை தான், ஆனாலும் வாழ்த்துறேன்.
அந்த திருமணத்துக்கு இளைய தளபதி விஜய் கூப்பிடுறாரு, சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் கூப்பிடுறாரு. இவங்க ரெண்டு பேரும் அந்த திருமணத்துக்கு போகக்கூடிய சூழ்நிலை. ஏன்னா அவர் மலேசியாவில் இருந்தார் சூப்பர் ஸ்டார். அந்த பன்னீர்செல்வம் பக்கத்தில் யார் உக்காந்துருக்குன்னா அம்பத்தூர் தேட்டர் கன்ஃபார்ம் பண்ணுற போஸ்ட் எடுத்தும் போவார், பொட்டி எடுத்தும் போவார். அப்படிப்பட்ட ஒரு காளியப்பன். திரையரங்கு நாங்கள் வந்து நான் வந்து அதிகமான டிக்கெட் விலையும் கேட்கல, டிக்கெட் விலை விற்கணும்னு சொல்ல. திடீர்னு பார்த்தா அமீரை பற்றி ஒரு பேச்சு, அமீர் வந்து படத்தை வாங்கிட்டு படம் மோசம்ட்டாருன்னு. இந்த மாதிரி நேரத்தில் ஒரு தவறான செய்தியை யார் பரப்புறது? ஆனால் காலம் அவர்களை மன்னிக்காத அந்த தொலைக்காட்சியை முப்பத்தஞ்சு நிமிஷம் பதிய விட்டு புடிய பிடிச்சாங்க. கமிஷா போலீஸ்ல உட்கார வச்சாங்க. உட்கார வச்சு அதுக்கப்புறம் அவர் ஆபீஸ்ல ரெண்டு மணிக்கு கூப்பிட்டு செட்டில்மெண்ட் கேட்கறாங்க. எதுக்கா செட்டில்மெண்ட்?